மூணாம் தேதி பிறந்தவரை பற்றி இன்று பார்ப்போம். இவர்கள் எளிதில் வசப்படக்கூடியவர்கள், கோபம் அதிகமாக வரும் நபர்கள். இவர்கள் எதை எடுத்தாலும் சாதிக்கணும்னு ஒரே பிடிவாத குணத்தோடு இருக்கக்கூடிய நபர், எதிலையும் வெற்றி காணாமல் ஓயாத நபர், உழைக்கி கொண்ட நபர். உங்களுக்கு வந்து இரும்பு சம்மந்தப்பட்டது, எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்டது உபயோகமாக இருக்கும் இன்னும் வருங்காலத்தில். அதே மாதிரி நீங்கள் அதிகம் ஜாதகத்தை நம்புபவர்கள், இரக்க குணம் கொண்டவர்கள், இறபக்தி கொண்டவர்கள். கடவுள் உங்களுக்கு, நீங்கள் கடவுளை வணங்குறீங்களோ இல்லையோ, கடவுள் உங்களுக்கு பூரண ஆசீர்வாதத்தை ஜாதகத்தில் ஆரம்பத்திலே கொடுத்திருக்கிறார். இந்த ஜாதகத்துக்கு பொறுத்த வரைக்கும் அம்மாவுடைய பாசத்துக்கு உள்ள நபர். தாங்கள் வெளியே எங்கே சென்றாலும் அம்மாவை வணங்கி விட்டு, அப்பாவையும் அம்மாவையும் வணங்கி விட்டு நீங்கள் சென்றீங்கன்னா உங்கள் போகிற காரியம் எல்லாமே சக்ஸஸாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து நண்பர்கள் ஜாஸ்தியான பழக்கம் உள்ளவர்கள், அடிக்கடி வெளியூர் செல்ல செல்பவர்கள். ரெண்டாவது ஆபரண பிரியர்கள், நகை அலங்காரத்தில் உள்ள ஜோபியல்னு சொல்கிறதுக்கு பேர் சோக்கு, சோக்குன்னு சொல்லுவாங்க. அந்த அந்த குணம் கொண்டவர்களை தயவு செய்து பெண்களிடம் ஜாக்கிரதையாக பழக வேண்டும். ஏனென்றால் உங்களுக்கு ப்ளஸ்ஸும் பெண் தான், மைனஸும் பெண் தான். அதனால் பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு உங்கள் பேர் கெடாமல் எவ்வளோ ஜாக்கிரதையாக நீங்கள் பார்த்துக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு வாழ் வாழ்நாள் சிறப்பாக அமையும். ரெண்டாவது, நீங்கள் எந்த தொழில் எடுத்தாலும் வெற்றி காணக்கூடியவர்கள். குறைந்தபட்சம் மூணு தொழில் செய்யக்கூடிய ஜாதகம் இந்த ஜாதகம். குறைஞ்சபட்சம் மூணுலேருந்து அஞ்சு வரைக்கும் செய்யலாம். எந்த தொழில் வேணாலும் நீங்கள் செய்யறதுக்கு உண்டான வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு இளமையிலேருந்து கடைசி வரைக்கும் கஷ்டம் இல்லாத ஒரு நபர், ஒரு அகல நெத்திய உள்ள நபர். நீங்கள் டெ டெய்லி சிவன் கோவிலுக்கு சென்று வந்தால் இன்னும் சிறப்பு. ஏனென்றால் சிவன் இல்லாட்ட ஒரு அணுவும் அசையாது. அந்த சிவ சிவன் கோவிலுக்கு சென்று வரலாம், பிரதோஷத்துக்கு போகலாம். ஒரு ஆன்மீக ஆன்மீக சம்பந்தப்பட்டவர்களுடைய நப நட்புக்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த நட்பு, அந்த ஆன்மீக நட்பை வைத்துக்கொண்டு தாங்கள் வாழ்க்கையில் முன்னேறலாம். இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்தால் மிகவும் நன்று, இல்லை ஃபைனான்ஸ் தொழில் செய்தாலும் நன்று. இதில் யாரு கூடவும் கூட்டு வைக்காமல் தனி தனிப்பட்ட முறையில் நீங்கள் வியாபாரம் செய்தால் உங்கள் வியாபாரம் அருமையாக அமையும். இரண்டாவது, நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடியவர்கள், பிற மனதை நோகடிக்காமல் சாதுரியமாக பேசி சமாளிக்கக்கூடியவர்கள். உங்களுக்கு என்றென்றும் சிவனுடைய அருள் இருப்பதால் நீங்கள் எந்த கவலையும் பட தேவையில்லை. எந்த தொழிலையும் துணிந்து இறங்கலாம். மேக்சிமம் நான் சொல்கிறது இரும்புன்னு சொன்னது வந்து உங்களுக்கு ஃபேவரலாக இருக்குங்கிறதுக்காண்டி சொன்னேன். இரும்பு சம்மந்தப்பட்டதில் எதாக இருந்தாலும் நீங்கள் செய்யலாம். குடுக்கல் வாங்கல் தாராளமாக பண்ணலாம். சொந்தக்காரனுக்கு மாத்திரம் குடுக்கல் வாங்கல் பண்ணாமல் மூணாவது நபருக்கு நீங்கள் குடுக்கல் வாங்கல் பண்ணீங்கன்னா உங்கள் பைசாவுக்கும் பிரச்சனை இல்லை, உங்கள் பேருக்கும் பிரச்சனை கிடையாது. சொந்தக்காரங்கள்ட்ட போ பழகிறத விட வெளிநபர்கிட்ட உங்களுடைய தொடர்புகள் ஜாஸ்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் வியாபாரம் நல்லபடியாக இருக்கும். கொடுத்த பைசா திரும்பி வரும். அதனால் நீங்கள் வந்து ஃபைனான்ஸ் தொழிலும் பண்ணலாம், அதே நேரத்தில் இரும்பு சம்மந்தப்பட்ட தொழிலும் பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கை மிக அருமையாக அமையும்.